ஒன்றிய அரசு தன்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு நாங்கள் அந்த ஏல முறையை கொண்டு வருவோம், மாநில அரசுக்கு அதுக்கு பங்கு அல்ல. ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ், அரிய வகை கனிம வளங்கள், இது இனிமேல் எங்களுடைய பாத்தியதை நாங்கள் தான் கொண்டு வருவோம் என்று மாநில உரிமைகளையும் மீறி மத்திய அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்ட போது அதை நீங்கள் ஆதரித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு டங்ஸ்டனாக இங்கே வந்து வந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. I am coming to the point again. ஆனால் நாம் இங்கே தீர்மானத்தை நிறைவேற்றிய பிறகும் ஒன்றிய அரசு என்ன சொன்னது? நாங்கள் இதை ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய கவனத்திற்கு கொண்டு போய் அதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? போராட்டம் நடத்தக்கூடிய நண்பர்கள், நம்முடைய பிரதான எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள், ஒன்றிய அரசை கண்டித்து நீங்கள் ஒரு வார்த்தை அறிக்கையில சொல்லியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் அதை விட்டுவிட்டு மரியாதைக்குரிய நம்முடைய மாண்பு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அவர்கள் அவையிலே சொல்கிறார்கள், தமிழ்நாடு அரசை பற்றி இங்கே குறை சொல்கிறார் என்று சொன்னால் இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். இது யாருடைய கூட்டணிக்கு பின்னாலே இருந்து கொண்டு நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் அந்த வார்த்தையை குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் ஒன்றிய அரசை நீங்கள் சொல்லவில்லை. தமிழ்நாடு அரசு, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அங்கே போராட்டம் நடத்துகிற போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அங்கே எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடந்து விடாத அளவிலே போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. இங்கே கூட உறுப்பினர்கள் சொன்னார்கள், எந்த அளவிற்கு வேல்முருகன் அவர்கள் சொன்னார்கள் என்று கருதுகிறேன், எந்த அளவிற்கு அவர்கள் பாதுகாப்பு அங்கே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மறைத்து விட்டு ஏதோ தமிழ்நாடு அரசு இதற்கு எந்த விதமான அனுமதியும் கொடுக்கவில்லை என்று நீங்கள் அறிக்கை விடுகிறீர்கள் என்று சொன்னால் இங்கேதான் இருக்கிறது உங்களுடைய உண்மையான சொரூபம். நான் மீண்டும் இந்த அவையிலே திட்டவட்டமாக உங்களிடத்திலே சொல்லுகிறேன். இந்த அவையின் மூலமாக நாட்டு மக்களுக்கும் சரி, போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் சரி, நான் மீண்டும் ஒரு முறை திட்டவட்டமாக அரசின் சார்பில் சொல்வேன், தமிழ்நாடு அரசு ஒருபோதும் இந்த திட்டத்துக்கு அனுமதி வழங்கவே வழங்காது. இந்த திட்டத்தை வரவே விடமாட்டோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறவரை இந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறவரை ஒரு பிடி மண்ணை கூட அங்கே இருந்து எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு நிச்சயமாக அனுமதிக்காது என்பதை நான் இங்கே திட்டவட்டமாக உங்களிடத்திலே தெரிவித்து, இங்கே எல்லாம் முகக்கவசம் போட்டுக் கொண்டு வந்திருக்கிறீர்களே, இந்த முகக்கவசம் எதற்காக போட்டுக் கொண்டு வந்திருக்கேன் என்று சொன்னால், நீங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக இந்த முகக்கவசத்தை உங்கள் முகங்களில் அணிந்து கொண்டு வந்திருக்கேன் என்று சொல்லி நான் அமைகிறேன். நன்றி.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.